أعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله المولانا العظيم. புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் அவனது கிருபையும் சாந்தியும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபால் தாபியங்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சாலிஹங்கள் போன்ற நல்லடியார்கள் மீதும், இங்கே குழுமியிருக்கும் நம்மவர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் கருணையும் என்றென்றும் நின்று நலோட்டுமாக. அருமையான அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய அளப்பெரும் கிருபையினால் ஈதுல்லில் மசாக்கீன், ஏழைகளின் பெருநாள் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலமாக வர்ணிக்கப்பட்ட ஜும்ஆவுடைய தினத்திலே நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். நாமெல்லாம் பரக்கத்து பொருந்திய மாதமாம் ஷஅபானுடைய மாதத்திலே வெற்றிருக்கிறோம். ரஜப் மாதம் வந்துவிட்டாலே கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களின் ஒவ்வொரு நேர பிரார்த்தனையிலும் அல்லாஹ்விடத்திலே வேண்டக்கூடியவர்களாக இருப்பார்களாம். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். இறைவா, ரஜபுடைய மாதத்திலும் ஷஅபானுடைய மாதத்திலும் எங்களுக்கு பரக்கச் செய்வாயாக, ரமலானுடைய மாதத்தை அடைந்து கொள்ளும் பாக்கியத்தை எங்களுக்கு வழங்குவாயாக என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்வது அவர்களின் வழமை. அப்படிப்பட்ட அந்த சிறப்பு வாய்ந்த பரக்கத்து பொருந்திய அந்த மாதத்தினுடைய இறுதி வாரத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம்.
நாம் ஒவ்வொரு நேர தொழுகையிலும் அல்லாஹ்விடத்திலே கேட்ட அந்த துஆவினுடைய பலனை, அந்த ரமலானுடைய மாதத்தை அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழுமையாக நம்ம நம்மவர்கள் அனைவருக்கும் வழங்குவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அருள்மறையில சொல்லி காட்டும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனூ குத்திப அலைக்கும் ஸியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். இப்ப நோன்பை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அடியார்களாகிய நமக்கு ஈமான் கொண்ட அந்த மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களின் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. நோன்பு என்பது உங்கள் மீது கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த விஷயத்தில் அதற்கு அடுத்த வார்த்தையிலே அல்லாஹ் சொல்லுவான், உங்களுக்கு முன்னால் இருந்தார்களே அவர்களின் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்கள் மீது நோன்பு கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது என்பதாக சொல்லுவான். இப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையினுடைய விஷயங்களை நம்ம கவனிச்சு பார்க்கணும். ஏதாவது ஒரு காரியத்தை நீ செய் என்பதாக சொன்னால் அந்த காரியத்தை கேட்டு நாம் முயன்று விடக்கூடாது. நோன்பு இருப்பதா, எப்படி எங்களுக்கு அது சாத்தியம், அதில் எங்களுக்கு பல சிரமங்கள் இருக்கிறது என்ற எண்ணம் நமக்குள்ளால் வரக்கூடாது என்பதற்காக அல்லாஹ் சொல்லுவான், உங்களுக்கு முன்னால் இருந்தாங்களே அவங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்துச்சு, அது போல உங்கள் மீது நோன்பு கடமை அப்படின்னு. இப்ப இது அழகான ஒரு சொல்லாடல், ஆறுதலா சொல்லிக் கொடுக்கிறான். ஓ அப்படியா, இப்ப நமக்கு முன்னால் இருந்தவர்கள் நோன்பு கடமையாக்கப்பட்ட நிலையில் நோன்பு வைத்திருக்கிறார்கள், ஆகவே நாமும் நோன்பு வைக்க வேண்டும் என்ற எண்ணம் சாதாரணமா மனசுக்குள்ள வரணும், லேசா வரணும். கஷ்டப்பட்டு அந்த கடமையை நினைக்க கூடாது, இலகுவான முறையில் அந்த கடமையை உள்ளே செலுத்த வேண்டும் என்பது இறைவனுடைய வாக்கு. அது அழகான முறையில் அதை சொல்லி காட்டிட்டு அல்லாஹ் சொல்வான், அண்டக்கும் தத்தக்கும். அப்படி நீங்க நோன்பு வைக்கக்கூடிய நிலைகளை இருந்தா, நோன்பு வைக்கும் நிலையில் நீங்கள் வாழ்ந்தால் நீங்கள் இறையச்சமுடையவர்களாக ஆகலாம். அதன் காரணமாக இந்த நோன்பை கொண்டு நீங்கள் இறையச்சமுடையவர்களாக ஆகலாம். இப்ப இந்த நோன்பை பற்றியுடைய சட்டங்கள், அதில் இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன என்பதை பற்றி பலதரப்பட்ட விஷயங்கள் நமக்கு குர்ஆனிலும் ஹதீஸ்களிலும் நம்ம நிறையவே பார்ப்போம். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, கூடிய இந்த சஹாபாக்களை நோக்கி, தோழர்களே, உங்களுக்கு உங்களிடத்தில் ஒரு மகத்தான ஒரு மாதம் வந்திருக்கிறது, மகத்தான ஒரு மா ஒரு மாதம் வந்திருக்கிறது, அது பரக்கத் செய்யப்பட்ட மாதம். அந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் பெருவாரியான நன்மைகளை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள். அந்த மாதத்திலே ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் இருக்கிறது. அந்நாள் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு நாள்.
ஆயிரம் மாதங்கள் நம்ம கால்குலேட் பண்ணி பாருங்க, ஆயிரம் மாதங்கள் என்பது அமல் செய்ய முடியுமா? முழுக்க முழுக்க அமல் செய்து கொண்டே இருந்ததனுடைய பரிபூர்ணமான நன்மையை பெற்றுத் தரக்கூடிய ஒரு மகத்தான ஒரு நாள். அப்படி ஒரு இரவும் அந்த ரமலானுடைய மாதத்தில் இருக்கிறது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வாங்க. அதே போல நிறைய விஷயங்களை அந்த சிறப்புகளை பற்றி உண்டான விஷயங்களை நபி அவர்கள் சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ அந்த சிறப்புகளை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை நம்ம பார்ப்போம். இப்ப சலுகைகள் என்ற அடிப்படையில ஏதாவது இருக்குமா? ஒரு கட்டளைகள் என்பதாக வந்துவிட்டால் அந்த கட்டளையில ஒரு சலுகை இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ ஒரு கஷ்டமான ஒரு வேலையை நம்ம கிட்ட ஒருத்தர் ஒப்படைக்கிறார் அப்படின்னா அந்த ஒப்படைத்தவரிடமிருந்து நாம் என்ன எதிர்பார்ப்போம் அப்படின்னா, இதுல ஒரு சின்ன ஆப்ஷன் ஏதாவது கொடுக்கிறாரா அப்படின்னு பார்ப்போம். குறிப்பிட்ட நேரத்தில் நீ இதனை செய்து முடித்தாக வேண்டும் அப்படின்னு கொடுக்கிறாரு. அந்த வேலையினுடைய நிலையோ ரொம்ப பெரியது. குறித்த நேரத்தில் முடிக்கவில்லையானால் என்ன செய்வார்? சப்போஸ் கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிட்டா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும்ல. அந்த குறித்த நேரத்தில் இத்தனை மணிக்குள்ள நீங்க முடிக்கணும் என்பதாக சொல்லப்பட்ட போது கொஞ்சம் முன்ன பின்ன ஆயிட்டா என்ன செஞ்சுக்கலாம், பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு சலுகை இருக்கான்னு எதிர்பார்ப்போம் இல்லையா? அந்த சலுகையை எதிர்பார்க்கிற மாதிரி. அல்லது நீங்கள் அந்த குறித்த நேரத்தில் வேலையை முடிப்பதற்காக உங்களோடு இன்னொரு நபரை நான் பணியமர்த்துகிறேன், உங்களுக்கு உதவியாக இருப்பார் என்பதாக சொன்னால் இது ஒரு சலுகை. இது போன்ற சலுகையை நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி அந்த கடமையான விஷயங்கள் அல்லாஹ் சொன்னான், தொழ வேண்டும், நோன்பு வைக்க வேண்டும், ஜக்காத்து கொடுக்க வேண்டும், ஹஜ் செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் கடமையாக்கி இருக்கக்கூடிய, விதியாக்கி இருக்கக்கூடிய அந்த கடமைகளில் சிறு சிறு சலுகைகள் ஏதாவது கிடைத்தால் வாய்ப்பு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு கட்டத்தை எடுத்தோம் அப்படின்னா ஒரு மூன்று விஷயங்கள் ஒரு மூன்று விஷயங்களை நம்ம பார்க்கலாம். சலுகைகள் வழங்கப்பட்டது, அதாவது கொடுக்கப்பட்டு அப்புறம் திருத்தி அமைக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி விஷயங்கள். அதுல ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முதல்ல வந்து ஐம்பது நேர தொழுகை கடமையாக்கினார். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. தொழுகை என்பது முதன் முதலில் கடமையானது எத்தனை வருஷங்க? ஐம்பது நேர தொழுகை கடமையாக்கப்பட்டது. அந்த ஐம்பது நேர தொழுகை முடியாது முடியாது முடியாது, உங்களுடைய உம்மத்தினர் நிறைவேற்ற மாட்டார்கள் என்பதாக மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அந்த சொல்லுக்கு ஏற்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் சென்று முறையிட்டு முறையிட்டு கேட்பாங்க, யா அல்லாஹ் கொஞ்சம் குறைச்சு கொடு, யா அல்லாஹ் கொஞ்சம் குறைத்து கொடு என்பதாக கேட்டு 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 கடைசியா ஐந்து நேர தொழுகை. இது ஒரு சலுகை. ஐம்பது நேர தொழுகை அப்படியே கடமையாயிருந்துச்சுன்னா சுமார் ஒவ்வொரு நேரத்தும் தொழுகைக்கு இடைப்பட்ட நேரம் எவ்வளவு இருக்குன்னா இருபத்தி ஏழு நிமிடம் சொச்சு.
இருபத்தி ஏழு நிமிடத்திற்கு சொச்சம் ஒரு தொழுகையை தொழுதுகிட்டே இருக்கணும். ஐம்பது நேரம் கடமையா இருந்தான் உழைக்க முடியுமா? உண்ண முடியுமா? உறங்க முடியுமா? மனைவி மக்களோடு இன்பர முடியுமா? நல்வாழ்வு எங்காவது வெளியே போக முடியுமா? வர முடியுமா? எதுவும் முடியாது. கடமையாக்கப்பட்டு அது தளர்த்தப்பட்டது. இது ஒரு சலுகை. அதாவது கடமையாக்கப்பட்டு அது நிறைவேற்றப்படுவதற்கு முன்னாலே அது தகர்க்கப்பட்டது, சலுகையாக அது தகர்க்கப்பட்டது. ஒண்ணு. இரண்டாவது விஷயம் அப்படின்னா, சில கடமைகள் கடமையாக்கப்படும், அது நடைமுறைக்கு வந்துடும். ஒரு சிலர் ஃபாலோ பண்ணுவாங்க, அதுக்குள்ள அந்த கடமையை நீங்கிரும், அந்த கடமை நீங்கிரும். அது என்ன மாதிரியான கடமை அப்படின்னா, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல தோழர்கள்லாம் மார்க்க விஷயங்களை ஞானங்களை தெரிந்து கொள்வதற்காக போட்டி போட்டு நிற்பாங்க. அடிக்கடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனிப்பட்ட முறையில போய் சந்திப்பாங்க. யார் சொல்லலாம் இப்படி, யார் சொல்லலாம் இப்படி, யார் சொல்லலாம் இப்படி, ஏதாவது ஒரு கேட்பாங்க. மார்க்க விளக்கம் தான் கேட்கிறாங்க, தப்பா ஒன்றும் கேட்கல. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொஞ்சம் ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்தும் வைக்கிறேன். என்ன, மனைவியோடு வீட்டில் இருந்துகிட்டு இருப்பாங்க, அந்த நேரத்துல வந்து வீட்டு கதவை தட்டி யார் சொல்லலாம் அப்படின்னு கேட்டு வரும்போது கொஞ்சம் தயக்கமாத்தார். நம்ம இருக்கிற வேலையில உண்ண முடியல, உறங்க முடியல, மனைவி மக்களோடு இருக்க முடியல, இந்நிலையில இப்படியே வந்துகிட்டே இருக்கிறாங்களே என்ற எண்ணம் நமக்குள்ள வரும் இல்லையா? அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனதிலே ஒரு சின்ன சஞ்சலம் வந்த நேரம் அதை குறைப்பதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு கட்டளை இட்டான். என்ன கட்டளை இடுறான் அப்படின்னா, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா ஜாத இதா நாஜைத்தும் ரசூல ஃபதகத்திமு பைன யதை நஜ்வாக்கும் சதகா. சூரா முஜாதலாவுல வரக்கூடிய அந்த செய்தி. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த தோழர்களுக்கு அல்லாஹ் எப்படி கட்டளையிடுறா அப்படின்னா, நபி அவர்களை நீங்கள் சந்திப்பதாக இருந்தால் நபி அவர்களை நீங்கள் சந்திக்க வேண்டும், அவரிடத்திலே தனிப்பட்ட முறையிலே நீங்கள் பேச வேண்டுமே ஆனால் அதற்கு முன்னால் ஒரு நபருக்கு நீங்கள் சதக்கா செய்துவிட்டு வந்துதான் சந்திக்க வேண்டும். புரியுதுங்களா? இப்ப கடமையை அந்த இடத்துல கடமையாக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனிப்பட்ட முறையில் யாரேனும் சந்திக்க நேர்ந்தால் அவர் செய்ய வேண்டிய விஷயம் என்ன? முதல்ல ஒருத்தருக்கு போய் சதக்கா கொடுத்துட்டு வந்துதான் சந்திக்கணும், இது கடமை என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வசனத்தை இறக்கி வைக்கிறான். இது எத்தனை பேர் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் தான் ஃபாலோ பண்ணல, ஒரே ஒருத்தர் தான் ஃபாலோ பண்ணார், ஒரே ஒருவர்.
அப்ப அந்த நேரத்துல ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ரகசியமாக ஒரு செய்தியை பேசுவதற்காக வர்றாங்க. அப்படி வரும்போது தர்மம் செய்து விட்டு தான் வர வேண்டும் என்பது குர்ஆனுடைய வசனம் இல்லையா, கட்டளை இல்லையா? அதனால ஒரு ஒரு தோழருக்கு ஒரு ஏழைக்கு என்ன செய்யறாங்க, தர்மம் செஞ்சுட்டு நபி நபி நபியை பார்க்க அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த இடத்துக்கு வர்றாங்க. அவங்க வந்து அந்த இடத்துல இருந்து அவங்க பேசி முடிச்சுட்டு போயாச்சு. ஆனால் நபி அவர்களை சந்திக்க வரும் பொழுதெல்லாம் தர்மம் செய்துவிட்டுத்தான் வர வேண்டும் என்ற நிலை இருந்தால் இந்த உம்மத்திற்கு கஷ்டமான நிலை ஏற்படுமே என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த சட்டத்தை தகர்க்கிறார். கட்டளை கட்டளை அந்த இடத்திலே எடுக்கப்படுகிறது. ஒரு கட்டளை வந்தது, ஐம்பது நேரம் தொழுகை என்பது கடமை என்பதாக சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் அந்த கட்டளை நிறைவேற்றப்படுவதற்கு முன்னாலே எடுக்கப்பட்டது. அடுத்த ஒரு கட்டளை வந்தது. அந்த கட்டளையை ஒரு நபர் தான் ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க, அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இது மக்களுக்கு சிரமம் என்பதனை கருத்தில் கொண்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த கட்டளையை வெளியேற்கிறான். இப்போ மூன்றாவதா ஒரு கட்டளை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில கட்டளைகள் இருக்கு, அது நடைமுறைக்கு வந்துடும். சிறிது காலம் அதனை மக்கள் செயல்படுத்திடுவாங்க. பொதுவாக எல்லா மக்களுமே சிறிது காலம் செயல்படுத்துவாங்க, அப்புறம் அது தளர்த்தப்படும். அப்புறம் அந்த கட்டளைகள் தளர்த்தப்படக்கூடிய ஒரு நிலை. இது இந்த செய்தி என்ன அப்படின்னா, நோன்பு கடமையாக்கப்பட்ட ஆரம்ப காலம். இப்ப நமக்கு நோன்பு கடமையாக்கப்பட்ட நிலை, நோன்பு எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். சற்று ஏறக்குறைய ஒரு வாரம் அதுக்குள்ள பரக்கத்தமான ஒரு மாதத்தை அடைய நம்ம காத்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அதை முழுமையாக கபூல் செய் அதில் அமல் செய்து அதனுடைய நன்மைகளை பலாபலனை அடையக்கூடிய பாக்கியத்தை நமக்கு வழங்குவாராக. இப்ப நோன்பு கடமையாக்கப்பட்ட அந்த ஆரம்ப காலம் எப்போ? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல. அதுக்கு முன்னாடி எல்லா நபிமாருடைய காலத்தில் நோன்பு இருந்துச்சு, அது வேற விஷயம். நபி அவர்களாக நபி அவர்கள் வந்த பின்னாடி ரமலானுடைய மாதம் நோன்பு கடமையாக்கப்பட்ட ஒரு காலம். இந்த நேரத்துல நோன்புனுடைய நிலை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, இஃப்தார் உணவு இருக்கு இல்லையா, அந்த இஃப்தார் உணவோட முடிஞ்சிச்சு எல்லாமே. இஃப்தார் உணவோட எல்லாம் முடிந்தது. இன்னைக்கு இஃப்தாருக்கு நம்ம வந்து சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னா திரும்ப நாளைக்கு இஃப்தார் தான் நம்ம நோன்பு திறக்கிறது. இதுக்கு இடையில உண்ணுதல் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி என்ன, அதாவது இன்னொரு கொஞ்சம் தெளிவா சொல்றதா இருந்தா, இஃப்தார் முடித்து தூங்குவதற்கு முன்னால் என்ன வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இஃப்தார் முடிச்சுட்டு தூங்கிட்டார் அப்படின்னா சஹர் சாப்பாடு எதுவும் கிடையாது. நாளை மறு நாளை மறுநாள் நான் மறுநாள் இருக்குல்லையே, அந்த மறுநாள் தான் அந்த இஃப்தாருடைய நேரத்தில் சாப்பிட்டுக்கணும். வேற எந்த ஆப்ஷனுமே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு நிலை. இப்ப இந்த சந்தர்ப்பத்தில் மக்கள்கிட்ட இது நடைமுறையில இருந்துகிட்டு இருக்கு. இன்னொரு சட்டம் அந்த நடைமுறையில இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ரமலானுடைய மாதத்துல மனைவி மனைவியிட்ட என்ன செய்யலாம், உறவு கொள்ளலாம் என்பது இப்போ நமக்கு விதி. ஆனா அப்போ மனைவி இடத்துல உறவு கொள்ளக்கூடாது. ரமலானுடைய மாதத்துல இரவு நேரத்தில் மனைவியோடு உறவாடக்கூடாது. ஏன்னா இஃப்தார் எப்ப முடிச்சிட்டோமோ அதோட நமக்கு என்ன செஞ்சிடும், அதான் சஹர், அதான் இஃப்தார், அதான் சஹர் அப்படின்னா அப்படின்ற மாதிரி கணக்கில் வந்ததுனால மனைவியோடு உறவு கொள்ள முடியாது என்ற ஒரு சட்டம் அந்த நேரத்தில் நடைமுறைக்கு இருக்குது. இது மக்களுக்கு சிரமமான ஒரு காரியம். இது எப்படி எப்படின்னா, ஒரு சந்தர்ப்பத்தில் கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு விவசாயி, காடு விவசாயத்து காடுக்கு சென்று என்ன செய்வாங்க, காடுகளுக்கு சென்று விவசாயம் கடுமையான ஒரு உழைப்பு உழைச்சிட்டு வரக்கூடியவர்கள். இப்ப இஃப்தார் உணவு உண்டு விட்டு உறங்கி விடுகிறார்கள். மறுநாள் எழுந்து காலையிலே பணிக்கு செல்கிறார்கள். பணி முடித்து இஃப்தாருக்கு மிக களைப்போடு வர்றாங்க, மிக களைப்போடு வர்றாங்க. கடுமையான பசி தாகம் அந்த நேரத்தில் இருக்கிறாங்க. வீட்டுக்கு வர்றாங்க. அந்த இஃப்தாருடைய நேரத்திலே வந்து பார்க்கும் பொழுது வீட்டிலே எதுவுமே இல்லை சாப்பிடுறது. என்னம்மா எதுவும் இல்லையா அப்படின்னு சொல்ற கேட்கிறாங்க மனைவிட்ட. எங்க கணவரே எந்த எதுவுமே இல்லை, ஒரு சற்று நேரம் காத்திருங்கள், நான் ரெடி ஆக்கிக்கிறேன் அப்படின்னு. நான் உணவை தயாரித்து வருகிறேன், சற்று நேரம் காத்திருங்கள், ஆனால் அயர்ந்து விடாதீர்கள், கண்ணை எறிந்து விடாதீர்கள், தூங்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி அலாட் பண்ணி வச்சுட்டு அவங்க கிச்சன்ல போயிட்டாங்க. அவங்க சமையல் பண்ணி எடுத்துட்டு வரமுள்ள அவங்க கண்ணை எறிந்துட்டாங்க. களைப்போட இருந்தவர்கள், முதல் நாள் இஃப்தார் உணவு உட்கொண்டதோடு இருப்பவர்கள், இந்த இஃப்தார் நேரம் வந்தும் உணவு உட்கொள்ளவில்லை, கடுமையான முறையிலே பகலிலே உழைத்தவர்கள், அந்த களைப்பின் காரணமாகவும் பசியின் காரணமாகவும் அந்த இடத்துல என்ன செஞ்சிடறாங்க, கண்ணை அயர்ந்துடுறாங்க. இப்ப மனைவி வந்து ரொம்ப கவலைப்படுறாங்க. நம்ம இவ்வளவு தூரம் சொல்லியிருந்தோம், மனுஷன் தூங்கிட்டாரு, இனி அவர் எதுவும் சாப்பிட முடியாது, தூங்கிட்டாருன்னா எழுப்பி சாப்பாடுலாம் கொடுக்க முடியாது. அப்ப ரொம்ப கவலைப்படுறாங்க. இந்த செய்தி நடைமுறைக்கு வருது. அதே போல அன்றைய தினம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய மனைவியிடத்திலே உணர்ச்சி பொங்க உறவாடி வருகிறார்கள். உறவாடி விட்டு மிகுந்த கவலையோடு அவர்கள் இருக்கிறார்கள். இரண்டு செய்தியும் மறுநாள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னிலையிலே கொண்டு வந்து வைக்கப்படுது. இந்த இரண்டு செய்தியையும் கேட்கிறார்கள். இந்த ரெண்டு செய்தியையும் கேட்டு என்ன சொல்றது? ஏன்னா இறைவனுடைய கட்டளை என்பதாக இருக்கும் பொழுது இதில் நாம் என்ன செய்ய முடியும் என்பது போன்ற நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதி காத்திருக்கிறாங்க. அல்லாஹ்விடத்திலிருந்து ஏதாவது உத்தரவு வருகிறதா என்பதாக நபி அவர்கள் காத்திருக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வசனத்தை அனுப்பி வைப்பான். நீங்க என்ன செய்யுங்க, மனைவியோடு உறவாடலாம், இரவு ரமலானுடைய மாதத்துல இரவிலே மனைவியோடு உறவாடலாம். இஃப்தார் நேரம் அப்படின்னு வரும்போது நீங்கள் சஹர் உணவு காலை விடியல் ஃபஜ்ர் நேரம் வரும் வரையிலும் நீங்கள் உண்டு கொள்ளலாம், உறவாடி கொள்ளலாம், உங்களுக்கு அனுமதி என்பதாக சொல்லப்படுகிறது. இது சிறிது காலத்துல இந்த ஆப்ஷன் மாற்ற பின்னாடி அந்த ஆப்ஷன்ல தான் இப்ப நம்ம இருந்துகிட்டு இருக்கோம்.
முன்ன வந்த மாதிரி ரமலானுடைய ஆரம்ப காலத்தில் நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற அந்த சட்டத்தில் இருந்தால் இன்றைக்கு நாம நோன்பாளிகளாக கூட இருக்க முடியாது. இன்றைக்கு நமக்கு எவ்வளவோ தளர்த்தப்பட்டு அழகான முறையில தொகுக்கப்பட்டு காலையில விடியல் நேரத்தில் நீ ஆரம்பித்து சற்று ஏறக்குறைய ஒரு பதிமூணுல இருந்து பதினாலு மணி நேரம் இந்த கேப், இவ்வளவு நேரம் நம்ம நோன்பு இருக்க போறோம். இந்த நோன்பை கூட வைக்க முடியாத நிலையில நாம இருக்கிறோம் அப்படின்னு தான் வேதனையான விஷயம். வேதனையான விஷயமா இல்லையா? கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, யார் இந்த ரமலானுடைய மாதம் வந்து தன்னுடைய பாவங்களுக்கான பரிகாரத்தை தேடிக்கொள்ளவில்லையோ அவன் நாசமடைவான். நாசம். அந்த நாசத்திற்குரியவர்களாக நாம் இருக்கணுமா? ரமலானுடைய மாதம் நம்மை பண்படுத்தக்கூடிய மாதம், ரமலானுடைய மாதம் நம்முடைய பாவங்களை அழித்தொழிக்கக்கூடிய மாதம், ரமலானுடைய மாதம் நன்மைகளை வாரி வாரி வழங்கக்கூடிய மாதம். இப்படி பலதரப்பட்ட சிறப்புகளையும் கொண்ட அந்த மாதத்திலும் கூட அந்த ரமலான் மீது உண்டான அந்த விழிப்புணர்வு இல்லாம அது அலட்சியமா கடந்து போய்கிட்டு இருக்கிறோம். நபித்தோழர்கள் தங்களுடைய வீட்டு பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, தங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு நோன்பு வைக்கும்படியா சொல்லி வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்ற ஒரு நிலை இருக்க முடியாது, பசியினாலையும் தாகத்தினாலும் அவங்க சகித்து கொண்டு இருப்பாங்க. இந்த நேரத்துல அவர்களை சமாதானம் செய்வதற்காக என்ன செய்வாங்க அப்படின்னா, கம்பளியாலான சில பொம்மை மாதிரியான உருவங்களை செஞ்சு கொடுப்பாங்க, விளையாட்டு ஜாமான்கள் அதை செஞ்சு கொடுப்பாங்க. அதை போய் அதை வச்சு அவங்க விளையாண்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு அப்படியே கவனத்தை டைவர்ட் பண்றது. அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பசியை அவர்கள் மறக்க வேண்டும், தாகத்தினுடைய சிந்தனையை அவர்கள் மறக்க மறக்க வேண்டும். அந்த விளையாட்டின் மீது ஒரு சின்ன ஆர்வம் ஆசை வந்துருச்சு அப்படின்னா அவங்க இதை மறந்து என்ன செஞ்சிருவாங்க, கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்து அந்த நோன்பு நோற்றுவாங்க என்பது சஹாபாக்களுடைய வளமை. இன்னைக்கு அப்படி ஒரு நிலையில இருக்குதா அப்படின்னா இல்லை. என் புள்ள டென்த்து படிக்கிறான், டுவெல்த்து படிக்கிறான், அல்லது காலேஜ் போய்கிட்டு இருக்கிறாரு. ஆனா என்ன செய்யறோம், என் புள்ள பசி தாங்க மாட்டான். நம்முடைய நிலை என்னங்க, என்னுடைய புள்ள பசி தாங்க மாட்டான் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிட்டு இருக்கோம். சஹாபா தோழர்கள் சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு பொம்மைகளை, விளையாட்டு ஜாமான்களை கொடுத்து அவர்களை ஆசுவாசப்படுத்தினார்கள் என்ற செய்தியை பார்க்கும் பொழுது நாம படிக்கக்கூடிய டென்த்து படிக்கக்கூடிய, டுவெல்த்து படிக்கக்கூடிய, காலேஜ் படிக்கக்கூடிய பிள்ளைகளை கூட அந்த நோன்பை மீது ஆசையை கொடுக்காமல் அவர்கள் வைக்கிறேன் என்பதாக சொன்னாலும் உன்னால் பசி தாங்க இயலாது, நீ வைக்க வேண்டாம் என்பதாக உதாசீனப்படுத்தி அவர்களை ஓரம் கட்டக்கூடிய பெற்றோர்களாக இன்றைக்கு நாம் இருக்கிறோம். எவ்வளவு கை சேதப்பட வேண்டிய விஷயம். இந்த ரமலானின் மகத்துவத்தை நாம் இறங்கவில்லையா? அது சார்ந்த நன்மைகளை நாம் புரியவில்லையா?
புரிதலுக்காகத்தான் நாம் சொல்கிறோம். இன்னும் ஏராளமான சிறப்புகள் நிறைய இருக்கு. ரமலானை பற்றி பேசினால் பேசிக்கொண்டே போகலாம் என்னும் அளவிற்கு நிறைய ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. இது சார்ந்த விஷயங்கள், இந்த ரமலானுடைய மாதத்திலே கடைபிடிக்க வேண்டிய சிறப்பு சட்டங்கள் என்ன, அது போன்ற அடிப்படையான விஷயங்கள் என்ன என்பதை பற்றி உண்டான விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் பார்ப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.